பணங்காசு நிறையா இருக்குன்னு சம்பாரிச்சுட்டு ரோட்டில் போகிற வழியில் இருக்கிற கடைகளில் சாப்பிட்ற எல்லாருக்குமே ஒரு சிம்பிளான வீடியோ தான் அது. கையில் எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் நம்மளுடைய உடல்நிலையை வந்து நம்ம கரெக்டாக கவனிக்கலை அப்படின்னா கஷ்டம்தான் எதிர்காலத்தில். இப்போ தெரியாது, கஷ்டம் வந்து எதிர்காலத்தில் நம்மளுக்கு ரொம்ப அதிகமான வேதனையை கொடுக்கும். இப்போ நம்ம எவ்வளோதான் தூரத்தில் இருந்தாலும் தூரத்தில் வேலை பார்த்தாலும் நம்ம செய்ய வேண்டிய ஒன்று, உணவை வந்து நம்மளுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி பழக்க வழக்கப்படுத்திக்கணும். இந்த உணவு பழக்க வழக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாறும்போது உடல்நிலையும் மாறும், வாழும் காலமும் குறையும். இப்போ என்னுடைய சாப்பாடு விஷயத்தை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இதுதான் நான் சா நான் சாப்பிட்ற சாப்பாடு. இடையில வந்து என்னைக்கா ஒரு நாள் கறி மீன் நல்லா விட்டு வெட்டுவேன். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் திருப்பி பத்திய சாப்பாடு மாதிரி கொஞ்சம் மாறிடுவேன். அது நம்மளுடைய உடல் வந்து எதை ஏற்றுக்குதோ அதை தான் அதிகமாக நம்ம சாப்பிடணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குதிரைவாலி, அப்படி இல்லைன்னா வரகரிசி, இந்த மாதிரி சாமை, இந்த மாதிரி சாப்பாடு வாரத்தில் குறைஞ்சது ஒரு மூணு நாளாவது இந்த மாதிரியான சாப்பாடு எடுத்துக்கிட்டா உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், மிளகு தக்காளி கீரை, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் கேட்டு செஞ்சு கொண்டு வந்து சாப்பிட்றது தான். நான் கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணுற தூரமும் நான் சொல்லியிருக்கேன், எழுபது கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு அப் அண்ட் டவுன். எனக்கு பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம், கையில் காசு இருக்குது, ஆனாலும் வேணாம். உங்களுடைய உடல்நிலையை வந்து அடுத்தவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் உடம்ப நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ நோய் தொற்று நிறையா வருது. கடை உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமே இருக்காது. ஸோ நான் எப்பயுமே வீட்டு சாப்பாடு தான், எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் வீட்டு சாப்பாடு தான். நீங்களும் வீட்டு சாப்பாடை ஃபாலோ பண்ணுங்க. வீட்டு சாப்பாடுலையும் இந்த மாதிரியான கீரை வகைகள், சின்ன வெங்காயம், இந்த மாதிரியான அரிசிகளை வந்து பயன்படுத்துங்க, உடம்பு நல்லாயிருக்கும். இதை கஞ்சியை சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப சீக்கிரமாக வந்து ஜீரணமும் ஆயிரும், அதிகமாக பசிக்கவும் செய்யும். இதில் வந்து என்ன ஐட்டம் தான் ரொம்ப இருக்காது, ஏன்னா கீரை தானே, லைட்டாக தான் எண்ணெய் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இது எல்லாத்துலேயுமே வந்து எனர்ஜி அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து சாப்பிட்டீங்கன்னா டிப்பனை ஒரு அலச அலசி மூடி கொண்டு போங்க. ஏன்னா நம்மளுக்காண்டி ரொம்ப சிரமப்பட்டு காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு அதுவே பெரிய விஷயந்தான். அதனால் அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்ல. சாப்பாடு தட்டை அப்படியே கழுவாமல் கொண்டு போய் அவங்க திறக்கும் போது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். ஸோ சாப்பிட்டீங்கன்னா தட்டை கழுவிடுங்க. வீட்டில் இருக்கும்போது கூட நீங்கள் செய்யணும் தேவையில்லை, தயவுசெய்து டிஃபன் பாக்ஸ் கொண்டு போனால் செஞ்சுருங்க.